நான் இப்போது மீன் மார்க்கெட் வந்திருக்கேன். மீன் இங்கேயே வாங்கிட்டு போயிடலான்னு வந்திருக்கேங்க. இங்கே பாருங்கள் காலையில் எப்படி இருக்குது. இதெல்லாம் உயிர் கெண்டையா? எல்லாமே ஐஸ் கெண்டை. விரால் மீன். இது என்ன மீன்? இது என்ன மீன்னா?
கெண்டை கெண்டை பாப்பு கெண்டை.
செம்ம ஜெகஜோதியாக இருக்குது. உயிரோட துள்ளிக்கிட்டு இருக்குது. இதெல்லாம் செத்துடுச்சு. கோலா கிழங்கா. ஹோல்சேலா? 5 கிலோ 10 கிலோ எதுக்கு எனக்கு அவ்வளோ? செம்மையாக இருக்குங்க காலைல மார்க்கெட்டு. எப்போ செம்ம மீன் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக. உங்களுக்காக தான் மார்க்கெட்டுக்கே வந்துட்டேன் மீன் வாங்க. செம்ம ஜகஜோராக இருக்குது.
போட ஒண்ணு போட போட்டு கழிக்காத.
மீன் கண்டை எவ்வளவு? பாருங்க, நான் மீனை வெட்டியே வாங்கிட்டு வந்துட்டேன். நான் கெண்டை மீன் தாங்க வாங்கினேன். 2 கிலோ வாங்கினேன். இப்போ வந்து மீனை வந்து இதில் இருக்கிறது சுத்தம் பண்ணலாம். இப்போ வந்து இந்த தலை இருக்கு இல்லையா, அந்த தலையில் கடைசி அடியில் பாருங்கள், அந்த இடத்துல இப்படி கையை விட்டு பண்ணாக்கா ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆச்சுன்னா இங்கே பாருங்கள், இப்படி ஒன்று இருக்கும். இது நிறைய பேருக்கு தெரியாது, எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் எப்பயும் போல் நம்ம நார்மலாக இதை க்ளீன் பண்ணிக்கலாம். இதெல்லாம் இருக்கலாங்க. இப்போ நான் இதை அலசிட்டு வந்துடுறேன். மிளகா, சின்ன வெங்காயம், சோம்பு, மல்லி, புளி வந்து ஒரு பெரிய எலுமிச்சம் சைஸு, தேங்காய், இது எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கலாம். எங்கள் ஊரில் எப்படி நாங்கள் மீன் குழம்பு வைப்போமோ அதுதான் இப்போ நான் காட்டுறேன்.
இதை வந்து ஊற வச்சுட்டு வெந்நீரில் லைட்டாக ஊற்றி ஊற வச்சுட்டு கூட அரைக்கலாம், அது நல்லாயிருக்கும் அந்த சாந்து. இப்படியும் அரைச்சிக்கலாம். சோம்பு வச்சுக்கலாம், தேங்காய் வச்சுக்கலாங்க. சோம்பு ஏன் வைக்கிறோன்னா, இந்த கிராமத்துக்குன்னு ஒரு வாசனை சொல்லுவோம் இல்லையா, அது சோம்பு வச்சு அரைக்கிறப்போ ஆட்டோமேட்டிக்காக வருங்க. இப்படி இருக்கப்பயே மல்லியும் கொட்டி அரைச்சிக்கலாம். அப்போ தான் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அரைஞ்சி வரும். நல்ல வாசனைங்க. இதோ இப்படி அரைஞ்சதுக்கப்புறம் நம்ம புளியை வச்சிடலாம். புளியை வச்சு இதோடய சேர்த்து அரைச்சிடலாம். இப்போது வெங்காயத்தை வச்சுக்கலாம். அள்ளிடலாங்க. இந்த அம்மியை கழுவி இந்த தண்ணியை எடுத்துகிட்டு போயிடலாம். இதை நம்ம குழம்புல சேர்த்துடலாம். சுத்தம் பண்ணிட்டு வந்துட்டு இப்போ வந்து வறுக்கிறதுக்கு தனியாக எடுத்துகிட்டு நம்ம குழம்புக்கு தேவையானதை பார்க்கலாம். இப்போ வந்து இந்த மசாலாலாம் அரைச்சி வைக்கிறப்போ குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து மிக்சியில் இது போல் ஒரு வாட்டி அரைச்சி வச்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மீன் வந்து இப்படி ஒரு மார்க்கெட் இருக்கிறது வந்து தெரியும், ஆனால் நான் போனதே இல்லைங்க. போனால் இந்த மீன் வந்து 150 ரூபா. இப்போ இன்றைக்கி உயிர்கெண்டை தான் நான் வாங்கினேன். பக்கத்துலேயே குட்டி மார்க்கெட் இருக்குது, அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் விற்பாங்க. இது ஹோல்சேல் மார்க்கெட். அங்கே போயிடுச்சுனாலே ஒரு 10 அடி கூட இருக்காது, ஆனால் அங்கே போயிடுச்சுன்னா 200 ரூபா. அதான் சரி இன்றைக்கி போய் எப்படி தான் இருக்குதுன்னு பார்க்குறதுக்காக தான் மார்க்கெட் போய் நானே மீன் வாங்கிட்டு வந்துட்டேன். அடுப்பு ஆன் பண்ணி ஒரு மண் சட்டி வச்சுருக்கேன். இப்போது இதில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் வெந்தயம் போடலாம். வெந்தயம் பொரியட்டும். நான் வந்து பெரிய வெங்காயம் அரிஞ்சிருக்கேன். இது வந்து மீடியமான பல்லாரி நான் வந்து இது போல் அரிஞ்சிருக்கேன். இப்போ வந்து குழம்பு வந்து மீன் குழம்பு இன்றைக்கி வச்சு நாளைக்கு சாப்பிட்றப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ இந்த வெங்காயம்லாம் எடுத்து சாப்பிட்றப்போ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் இது போல் அரிஞ்சிக்கலாம்.
இப்போ இதில் 3 பச்சை மிளகாவை கீரி சேர்த்துக்கலாம். இந்த பாருங்க, இது போல் கீரி சேர்த்துக்கலாம். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். இது எல்லாமே ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஒன்றும் பாதியமாக வதங்கினாலே போதும். குழம்புல வந்து ஊறுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சத்தூள், உப்பு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இது கூடயே நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா மசாலா, அதையும் போட்டு இது கூடயே வதக்கிடலாங்க. இது அப்படியே கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். இப்போ வந்து இது பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. நாங்கள் வந்து பிஞ்சு கத்திரிக்காய் கூட இதில் போடுவோங்க, கொத்து கத்திரிக்காய் போல். அது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கொல்லை கத்திரிக்காயெலாம் நாங்கள் இது போல் மீன் குழம்பு செய்கிறப்போ எப்பயுமே போடுறது வழக்கம்தான். இப்போ வந்து நம்ம அம்மி அரைச்ச தண்ணி இருக்கு இல்லையா, அதை கலந்துக்கலாம். இப்போ இவ்வளோ திக்காக இருக்க வேண்டியதில்லை, இன்னும் கொஞ்சம் தண்ணி வந்து நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இது கொதிக்கட்டும். குழம்பு இப்போ நல்லா கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம மாங்காவை போட்டுடலாம். இது சும்மா ஒரு கொதியில் வெந்துருங்க. நாங்கள் வந்து மீன் குழம்புக்கு எப்பயுமே கருவேப்பிலை சேர்க்க மாட்டோம். கருவேப்பிலை போட்டாலே மீன் குழம்பு டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்குன்னு எங்களுக்கு ஒரு எண்ணம். அதனால் நாங்கள் அதை சேர்க்கறதில்ல. இப்போ இது கொதிக்கட்டும். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம மீனை போட்டு இறக்கலாம். மாங்காய் போட்டு ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ மீனையும் போடுவோம். மீனை போட்டால் மீன் வேகிறதுக்கும் மாங்காய் இன்னும் ஒரு வேக்காடு வெந்துடும். கரெக்டாக இருக்குங்க. மீனெல்லாம் நிறைய சூடு தாங்காது. இதுவும் ஒரு கொதி தான். இப்போ நல்லா தலை தலைன்னு கொதிச்சதுக்கப்புறம் நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, இறக்கிடலாம். எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இங்கே பாருங்கள், மீன் கூட வெந்துடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம். சூடான சாதத்தில் மீன் போட்டு மாங்காய் போட்டு இப்படி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.